It's about சினிமாவில் இந்த எப்படின்னு நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் நைனோட லைவ் அப்டேட்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ Sabari vs Parvathy ஸ்ட்ராங்காகவே வந்து அந்த ஃபைட் வந்து லோடிங் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து அதுக்கான எல்லா லீடும் வந்து கண்டினியூவாக வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ சபரி வந்து என்னதான் வந்து அவர் சண்டை போடுற மாதிரி ஸ்டார்ட் ஆனாலும் அவர் கைண்டாக பேசி அதை வந்து என் கார்டு போடுறது வந்து பார்க்க முடியுது. ஆனால் மனசுக்குள்ளே அதை அப்படியே வந்து வச்சிருக்காரு அப்படிங்கிறது நல்லாவே வந்து தெரியுது. ஸோ சபரிக்கும் பார்வதிக்கும் இப்போ ஒரு டாஸ்க், அந்த ஒரு நாள் கூத்து டாஸ்க் முன்னாடி வந்து ஒரு கிளாஷ் வந்து வந்தது. இந்த மாதிரி நீ வந்து பேச விட மாட்டேங்கிற மற்றவங்கள, அதே மாதிரி நீ வந்து என்னை டாமினேட் பண்ணுற அப்படின்னு சொல்லி மாறி மாறி ஒரு குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் விஜே பார்வதியை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் கூத்து நீ வீட்டுக்கு வந்த உடனே வந்து உங்ககிட்ட இருக்கிற எல்லா சரக்கையும் கோவப்படுறது, ட்ரிகர் பண்ணுறது எல்லாத்தையும் வந்து நீ பண்ணிட்ட, அதனால் உங்ககிட்ட ஒன்றுமே இல்லை இதுக்கு மேலே அப்படிங்கிற மாதிரி விஜே பார்வதி வந்து சபரி செலக்ட் பண்ணது எல்லாமே வந்து நம்ம பார்த்துருந்தோம். இப்போ அந்த டாஸ்க் முடிஞ்ச உடனே வந்து சபரி வெளியே வந்து அந்த தண்ணி டேப்பை வந்து பார்க்குறதுக்காக வந்து வெளியே நின்றுருக்காரு. விஜே பார்வதி வந்து பேசுகிறாங்க. ஸோ அப்போ வந்து கிளாரிஃபை பண்ணணும் அப்படின்னு சொல்லி வந்து வராங்க. அப்போ அவங்க விஜே பார்வதி வந்து பேசிகிட்டே இருக்கும்போது நம்ம சபரி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவருக்கு ஒரு டாஸ்க் இப்போ போயிட்டுருக்குல்ல, ஸோ ரெண்டு டேப்பையும் வந்து மாற்றி மாற்றி பார்த்துட்டு இருக்காரு. ஸோ லைட் எரிஞ்சால் அவர் டக்குன்னு ஓடி போய் தண்ணியை வந்து பிடிக்கணும். ஸோ கமருதீனும் வந்து உள்ளே இருக்கார். ஸோ அதனால் இவர் தான் வந்து பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தினால பார்வதி வந்து அங்கே பேசிகிட்டே இருக்காங்க. இவர் வந்து அந்த பைப்பையே வந்து மாற்றி மாற்றி ரெண்டு கண்ணையும் மாற்றி மாற்றி பார்த்துக்கிட்டே இருக்காரு. திடீர்னு ஒரு லெவலுக்கு மேலே வந்து பார்வதி வந்து, ஆமாம் நீ என்ன பார்க்குற, நான் வந்து உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன், நீ அங்கங்கே பார்த்துட்டு இருக்கே என்ன அப்படின்னு கேட்கும்போது அப்பா அவர் சொல்கிறாரு, இது மாதிரி டாஸ்க்காக வந்து நான் பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி. நான் காலையிலேருந்தே இப்படி தான் வந்து பண்ணிகிட்ருக்கேன், என்கிட்ட நிறைய பேர் பேசியிருக்காங்க, எல்லாருமே இப்படி தான், யாருமே என்கிட்ட இது மாதிரி சொன்னதில்லை, இந்த மாதிரி என்னை பார்த்து பேசலை அப்படின்னு சொல்லி நீங்கள் தான் இப்போ சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னோடனே, இல்லை உங்ககிட்ட ஒருத்தர் வந்து பார்த்து பேசுகிறாங்க அப்படின்னா ஒரு அட்லீஸ்ட் ஒரு ப்ராப்பரான ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து நீ கொடுக்கணும், நீ வந்து அங்கே பார்த்துட்டு நீ ரெஸ்பெக்ட் பண்ணாத மாதிரி இருக்குது, எனக்கு அது ஒரு மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல உடனே வந்து பார்த்திங்கன்னா அவரும் வந்து பார்த்திங்கன்னா கமருதீன் உள்ளேருந்து வெளியே வந்துட்டார். ஸோ அதுக்கப்புறமா இப்போ பாருங்கள் அவர் வந்துட்டார். ஸோ அவர் வந்து மேல் பார்த்துப்பார், நான் இப்போ உங்ககிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு டூ மினிட்ஸ் பெர்மிஷன் வாங்கி விஜே பார்வதி கிட்டே இருந்து ஹை கான்டாக்ட் வச்சு வந்து பேசுகிறாரு. அது வந்து சரி சண்டையாக போகும் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவர் டக்குன்னு வந்து சாரி கேட்டுடுறாரு. ஆமாம் கரெக்டு, ரெஸ்பெக்ட் இருக்காது, ஏன்னா காலையிலேருந்து யாருமே என்கிட்ட சொல்லலை, பட் இப்போ நீங்கள் சொல்கிறீங்க நான் புரிஞ்சுக்கிறேன், ஸோ அதனால் நான் ஐ கான்டாக்டோட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி உடனே வந்து சாரி கேட்டாங்க. உடனே பார்வதியும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு பேருமே எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்லிக்கிறோம், அதனால் நமக்கு ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்களும் வந்து ஒரு விஷயம் சொல்கிறாங்க. பட் அது ரெண்டையும் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ளே உள்ள நல்லாவே இருக்குது அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. கண்டிப்பாக இது டெவலப் ஆகும். ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் லைவ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.